1880 580 590 600 1000 1100 ரிப்பேர் میدেনা இதால நான் என்ன 530 40 50 550 600 560 70 570 580 570 ஹலோ பாணும் போ யோ யோ நீ கிணபட் டாபக்கு போ அதுல இருந்து देखिएगा இன்னவே நான் அதுவே யாரு இந்த போயிடா அந்த ஏதோ மாгти ஃபர்ஸ்ட் மாгти ஃபர்ஸ்ட் அதக்கிட்டே இருக்கு ஆ சூடா யோ ஹனன வேற யாரோ போட்டோ போற다 என்ன பண்றது ஆளங்க இல்ல கிண தாண்ட போய் ஆளங்க இல்ல என்ன ஆ ஆ રા નોટ 5880 90 500 10 20 30 40 50 60 70 80 90 590 600 600 મેલ સર 600 યો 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 నలభై నాలుగు ఏళ్ళు నన్నూరు నూట యాభై రెండై నలభై తొంభై ఐదు వందలు పది ఇరవై ముప్పై ఐదు వందల నలభై యాభై అరవై డెబ్బై ఐదు వందల డెబ్బై ఐదు వందల డెబ్బై